புளிச்சக்கீரை கடையல் எப்படி செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வாங்க, இதுக்கு வந்து கீரையை வந்து நல்லா கீ கழுவி எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி நல்லா நீங்கள் மண் பாத்திரம் தான் சேர்க்குறோம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க புளிச்சக்கீரையை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், சூடு பட்டோன்னே கீரை கலரே சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இது ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க, சீக்கிரம் வெந்துடும். கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் நல்லா வெந்து போயிடும். பார்த்திங்கன்னா தெரியும் நம்ம எவ்வளோ கீரை போட்ட மாதிரி இருந்தது. வெந்ததுக்கப்புறமா நல்லா சுண்டி கீரை பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாகிடுச்சுன்னு. அவ்வளோதாங்க, கீரை வெந்துருச்சு. இதை வந்து நம்ம இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கீரையை மட்டும் எடுத்துக்கலாம். கீரை கடையிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை சேர்த்து இதை நல்லா கருக விட்டுறக்கூடாதுங்க, நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா க வெந்தயம்லாம் நல்லா வெடிச்சிருச்சு. இதை வந்து ஆற வச்சு பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். அதில் பத்து வரமிளகாய் வந்து நான் விதையெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாவை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டு வர அளவுக்கு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ கீரை தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. அதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க வரமிளகா, புளி கொஞ்சம் வந்து தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ புளிச்ச கீரை தாங்க, இருந்தாலும் புளி சேர்த்தும் போது தான் ருசி நல்லாயிருக்கும். இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்தி க கடைஞ்சிக்கலாம். கல்லுப்பு சேர்த்தி கடையும் போது கடையிறதுக்கு நமக்கு இன்னும் நல்லா ஈஸியாக இருக்குங்க. இதை கடைஞ்சிட்டு கடைஞ்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மண் பாத்திரத்தில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தி செய்யும்போது டேஸ்ட் நல்லா இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப வாசம் கொடுக்குங்க இந்த மாதிரி நல்லெண்ணெயில் தாளிக்கும் போது. ஒரு கட்டி பூண்டை வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா ஃபஸ்ட்டு பூண்டு நல்லா வதங்கி வரட்டுங்க. நீங்கள் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நாலு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்திக்கிறேன். இது நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எண்ணெய் பத்தலைன்னு தோணுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட் நல்லா தாங்க இருக்கும். அதுவும் நல்லெண்ணெயாக சேர்த்தும் போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம கீரைக்கு தான் முன்ன கல்லுப்பு போட்டோம். இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளிக்கு தகுந்த கல்லுப்பு போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்க கீரையை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நமக்கு வெங்காயமும் தக்காளியும் வந்து நமக்கு இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். பார்த்திங்கன்னா இது நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நம்ம நுணுக்கி வச்சுருக்க அந்த வெந்தயத்தையும் ஜீரக பொடியும் சேர்த்திக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பொடி சேர்த்துனோடனேயுமே நல்லா வாசம் கொடுக்குங்க.
என்னவோ பண்ணு, என்ன தொந்தரவு பண்ணாத.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, புளிச்சக்கீரை கடையில் பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சூடான சாப்பாட்டில் இந்த புளிச்சக்கீரை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.